ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு நாளை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது திரிபுர புஷ்கர யோகம். திரிபுர புஷ்கர யோகம் அப்படின்னா என்ன, அதனால் நமக்கு என்ன நன்மைகள், அந்த நாளை நாம் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி தெளிவாக வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரி புஷ்கர யோகம் என்றால் மூன்று மடங்கு நன்மை தரக்கூடிய நாள் அப்படின்னு அர்த்தங்க. அதாவது இன்று நீங்கள் ஒரு நல்ல காரியத்தை செய்தால் அதுபோல நல்ல காரியம் மீண்டும் மூன்று முறை உங்களுக்கு நடக்கும். சில நட்சத்திரங்கள் சில திதிகள் ஒன்று கூடும்போது ஜோதிடத்துல இந்த திரி புஷ்கர யோகம் அப்படின்றது நமக்கு வருங்க. மாசந்தோறும் இந்த யோகம் வரலாம், சில மாதங்களில் இந்த யோகம் வராமலும் இருக்கலாங்க. இந்த மாசத்துல இன்றைய தினம், அதாவது இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை திரி புஷ்கர யோகம் இருக்குங்க. இந்த நாளில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. முதல்ல நாம் என்ன நல்லதை எல்லாம் இந்த நாளில் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இன்றைக்கி நீங்கள் தங்கமோ வெள்ளியோ வாங்கினா மீண்டும் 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 மூன்று முறை தங்கம் வெள்ளி வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். சேமிப்பை இன்னைக்கு தொடங்கினீங்க அப்படின்னா மீண்டும் மீண்டும் மூன்று முறை சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வங்கியில கணக்கு தொடங்குறது, சீட்டு கட்டுறது, தங்க நகை சீட்டு போடுறது போன்ற நல்ல காரியங்களை இன்று செய்யலாம். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவது, புது ட்ரெஸ் வாங்குவது, இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும்போது மீண்டும் மீண்டும் அந்த பொருட்கள் உங்களிடத்தில் சேரும். இப்படி உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நடக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நடக்க நினைக்கக்கூடிய நல்ல காரியத்தை வந்து இன்னைக்கு செய்யலாம். சரி, என்னெல்லாம் செய்யக்கூடாது இந்த யோகத்துல? கட்டாயமா கல்யாணம் செய்யக்கூடாதுங்க. ஏன்னா மீண்டும் மீண்டும் கல்யாணம் செய்யக்கூட யோகம் உங்களுக்கு அமையும். அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது, கடனும் வாங்கக்கூடாதுங்க. தேவையில்லாம ஹாஸ்பிட்டலுக்கு இன்னைக்கு போகக்கூடாது. அவசரம் ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா மட்டும்தான் போங்க, மற்றபடி ஹாஸ்பிட்டலுக்கு இன்னைக்கு போகாதீங்க. அனாவசியமாக புதுசாக இன்னைக்கு மருத்துவமனைக்கு போயிட்டு எந்த செக்கப்பும் பண்ணாதீங்க. இன்றைய நாள் வந்து கோர்ட்டு கேஸ் வழக்குகளை தொடங்காதீங்க. பெரிய அளவில் யார்கிட்டமும் சண்டை போட்டுக்காதீங்க. இது தவிர நீங்கள் கோவில் குளங்களுக்கு செல்வதாக இருந்தால் போகலாம். இன்றைய தினம் யாருக்காவது அன்னதானம் செய்யலாம். ஆன்மீகம் சார்ந்த புண்ணிய விஷயங்களை இன்னைக்கு செய்யலாம். வீட்டில் கணவன் மனைவி சண்டை போடாதீங்க. பகையை வளர்க்கக்கூடாது. சில கஷ்டங்கள் எல்லாம் நம்மை தொடரக்கூடாது அப்படின்னு நினைப்போம். அப்படிப்பட்ட கஷ்டமான விஷயங்களை இன்னைக்கு தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். அதே போல கஷ்டம் உங்களுக்கு மீண்டும் மூன்று முறை வருவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த அரிய தகவலை உங்களுக்கு தெரிந்தவர்களிடத்திலும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த திரி புஷ்கர யோகம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். இன்னைக்கு ஒரு புதிய தகவலை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நல்லதையே செய்யுங்க, நல்லதையே நினைங்க, நல்லதே நடக்குங்க. இன்னைக்கு வந்து எப்படி நம்மளுக்கு வந்து இந்த குளிகை டைம் எப்படியோ அதே மாதிரி தாங்க இந்த நாள். நல்லதை மட்டுமே செய்யும்போது மீண்டும் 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 நல்லது நமக்கு நடந்துக்கிட்டே இருக்குங்க. தயவு செஞ்சு இந்த நாளில் எந்த ஒரு பகையும் வளர்த்துக்காதீங்க, எந்த ஒரு சண்டையும் போடாதீங்க. நகை வாங்குறது, சீட்டு கட்டுறது, புது ட்ரெஸ் வாங்குறது, வீட்டுக்கு ஏதாவது அத்தியாவசியமான வாங்கணும், இந்த பொருளை இன்றைக்கி வாங்கணும்னு நினைக்கிற மங்கள பொருட்களை இன்றைக்கி வாங்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.